காலநிலை மாற்றங்களின் ஊடாக அவன் அனுபவிக்கக்கூடிய அந்த வேதனை சோதனை என்பது நரகத்துடைய ஒரு பகுதி தான். அந்த உணர்வுக்கு தான் உங்களுக்கு தரப்படுகிறது. அடுத்தது, குளிர்காலத்தில் நீங்கள் காணக்கூடிய கடுமையான குளிரும் அந்த நரகத்துடைய ஒரு பகுதி தான் ரசூலுல்லாஹ். இது ஹதீஸ். அப்போ இந்த நாங்கள் ரெண்டாவது என்ன புரிந்து கொள்கிறோம் என்றால், இந்த உலகத்துடைய பல தண்டனைகள், பல சோதனைகள் நரகத்துடைய பல கோடி அல்லது பல லட்சம் அல்லது பல ஆயிரம் வடிவங்கள்ல ஒரு பகுதி. அது வந்து நரகத்துக்கு ஒப்பிட முடியாது விட்டாலும் மனிதனுக்கு தாங்குற சக்திக்கு உட்பட அது தரப்படுகிறது. அதில் சிலர் இறந்தும் போகிறார்கள், சிலர் உயிரை விடுகிறார்கள், சிலர் பட்டினிக்குள்ளாகிறார்கள், சிலர் நோயுறுகிறார்கள். எல்லாத்தையும் நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். இதெல்லாம் ஒரு சேர தரப்படுவது நரகம். அப்போ இந்த உலகத்தில் அது தரப்படுவதற்கான காரணத்தையும் அல்லாஹ் தாலா சொல்லுகிறான். வலனுதீகன்னஹும் மினல் அஸாபில் அத்னா தூனல் அஸாபில் அக்பர். பெரிய தண்டனைக்கு போவதற்கு முன்னால சிறிய தண்டனைகளை அவர்களுக்கு நாம் என்ன செய்கிறோம், கொடுக்கிறோம். இது முஃமின்களுக்கு எப்படி மாறும், முஸ்லிம் அல்லாதவர்களுக்கு அல்லது பாவிகளுக்கு எப்படி மாறும், இதையும் குர்ஆனும் சுன்னாவும் எங்களுக்கு என்ன செய்கிறது, சொல்லுகிறது. மூமின்களுக்கு எதற்காக அது தரப்படுகிறது என்றால், அவர்கள் இருந்து, அதாவது அவர்களுடைய தவறுகள், அவர்களுடைய பிழைகள், அவர்கள் அதாவது சந்திக்கக்கூடிய அந்த மார்க்கத்துக்கு முரணான விஷயங்கள்லாம் இருக்குமே, இவைகளை அழிப்பதற்காக. சொர்க்கத்தை அடையும் வரைக்கும், இந்த உலக வாழ்க்கையிலிருந்து அவன் சொர்க்கத்தை அடையும் வரைக்கும் முஃமின் வேதனைகளை சந்திச்சுக்கிட்டே தான் இருப்பான். சின்ன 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 வேதனைகளாக சந்தித்துக் கொண்டே இருப்பான். அந்த வேதனைகளுடைய உச்சகட்டத்தில் உண்டுதான் நரகத்திற்கு மேலால் சொர்க்கத்துக்கு அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த சராத், அந்த பாதை, அந்த பாலம். அதிலே ஒரு முஃமின் கடுமையான வேதனைகளோடு தான் என்ன செய்வான், அதாவது எவ்வளவுக்கு எவ்வளோ ஈமான் இருக்கிறதோ அவ்வளவுக்கு அவ்வளவுக்கு அந்த வேதனைகள் என்ன செய்யும், குறைவாக இருக்கும். மின்னல் வடிவத்தில் அந்த நரகத்தை கண்டு கொண்டு போறதெல்லாம் இருக்குது. இதுக்கு அடுத்ததாக ஒரு இடத்துல அவன் என்ன செய்வான், நிறுத்தப்படுவான். இதை தாண்டிய பின்னால் ஒரு இடத்துல என்ன செய்வான், கந்தரா என்ற இடத்துல நிறுத்தப்படுவான். அங்க முஸ்லிம்களுக்கும் முஃமின்களுக்கும் இடையில நடந்த வழக்குகள், பிரச்சனைகள் எல்லாம் அங்கே தீர்க்கப்பட்டு உலகத்தின் சகோதரர்களாக உள்ளத்திலே குரோதங்கள் என்று அவர்கள் என்ன செய்வார்கள், சொர்க்கத்துக்கு அனுப்பப்படுவார்கள். சொர்க்கம் என்று தீர்மானிக்கப்பட்டவருடைய வழக்கு விசாரிக்கப்படும். எல்லாரும் சொர்க்கவாதிகள் தீர்மானிக்கப்பட்டாச்சு, அங்க அந்த வழக்கு விசாரணை நடக்கும். அப்ப நம்மளுக்கு யோசனை வரும், இந்த விளக்கம் இல்லாட்டி சொர்க்கம் என்று தீர்மானிக்கப்பட்டாச்சு, எல்லாம் ஓகே, அப்ப என்ன அந்த இடத்துல விசாரணைக்கு தான் வேதனை. விசாரணை என்பது வேதனை, விசாரணை என்பது என்ன, வேதனை. அந்த வேதனைகளை அனுபவித்த பின்னால சகோதரர்களாக அவர்கள் என்ன செய்வார்கள், சொர்க்கத்திற்குள்ள நுழைவார்கள். அது வரைக்கும் ஏதோ ஒரு சோதனை அவனை சந்திச்சுக்கிட்டு இருக்குமா, இவைகள் எல்லாம் அவனுக்கு அந்த வேதனைகள் எல்லாம் அப்படியே அந்த பாவங்களை கழிப்பதற்காக தரப்படுகிறது. இதே ஒரு காபிராக இருந்தால் அல்லது ஒரு பாவியாக இருந்தால் அவன் உணர்ந்து திருந்துவதற்காக தரப்படுகிறது. உணர்ந்து திருந்துவதற்காக தரப்படுகிறது. யாருக்கு வேதனையை உணரக்கூடிய தன்மை அல்லாஹு தாலா கொடுக்கவில்லையோ, அல்லது மிகவும் நிம்மதியாக வாழக்கூடிய சூழ்நிலை இந்த உலகத்தில் அல்லாஹு தாலா கொடுத்தானோ, புரிந்து கொள்ள வேண்டியதான், அவர் பாவத்தில் இருந்து கொண்டு அதையும் செய்வதற்கான ஒரு நிலை அல்லாஹு தாலா கொடுத்திருந்தால் அல்லாஹு தாலா அவர் என்ன செய்கிறான், அதாவது இந்த உலகத்தில் தண்டிக்க விரும்பல.
எல்லாம் என்ன மறுமை பாவத்தை அழிக்க விரும்பலாம், முழுமையாக சேர்த்து கொடுக்க நினைக்கிறான். ஏன்னா குர்ஆன் வசனத்தை நம்ம பார்க்கிறோம், அவர்களை சோதனைகளாலும் கஷ்டங்களாலும் நாம் பிடித்தோம், அவர்கள் பணிய வேண்டும் என்பதற்காக. அப்ப அர்த்தம் என்ன? கஷ்டங்களை கொடுத்தது அவங்க திருந்த வேண்டும் என்பதற்காக. அவர்கள் ஞாபகப்படுத்தப்பட்டதை அவர்கள் மறந்த பொழுது வானங்கள் பூமியுடைய ரஹ்மத்துகளை அவர்களுக்கு திறந்து விட்டோம் என்றான். ஞாபகப்படுத்தப்பட்டதை அவர்கள் மறந்த பொழுது வானங்கள் பூமியுடைய ரஹ்மத்துக்களை திறந்து விட்டோம் என்றான். அப்படின்னா என்ன? அல்லாஹ் தாலா வந்து சோதனையை கொடுக்கிறது, தண்டனையை கொடுக்கிறது எதுக்குன்னா திருந்தி வர்றதுக்கு. திருத்தத்துக்கு அல்லாஹ் தாலா விரும்பலேண்டாம், அல்லது அந்த அந்த காலம் அவர்களுக்கு முடிந்து விட்டது என்றால் நல்லா என்ன செய்வான்? கொட்டிக்கொண்டே இருப்பான். சுஃபியான் தௌரி ரஹமவுல்லா சொல்றாங்க, இஸ்தித்ராஜ் படிப்படியாக அல்லாஹ் தாலா பிடிப்பதென்றால் என்ன அப்படி என்று சொன்னா, ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் தாலா கொடுத்து விட்டு நன்றி செலுத்தக்கூடிய உணர்வையும் எடுத்து விட்டான் என்று சொன்னா அதான் படிப்படியாக பிடிப்பது. நல்லா கொடுத்துட்டான், ஆனா நன்றி சொல்ற உணர்வு அல்லாஹ் என்ன செய்யல, கொடுக்கவில்லை, நன்றி சொல்றதுக்கு டைம் இல்லைன்னா அல்லாஹ் தாலா அவரை படிப்படியா என்ன செய்யறான், பிடித்து கொண்டிருக்கிறான் என்பது. எனவே அன்பு